அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா பொங்கல் கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்ஸ்டியூட்டில் நீங்கள் வந்து படிக்கிறவங்களுக்கு வந்து உடனே வேலை கிடைக்கும். நீங்கள் மேற்கொண்டு உங்கள் தொழிலை முன்னேற்றணும்னாலும் சரி, அப்புறம் புதுசாக எதனா தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய படிப்புகள் இருக்குது. உதாரணத்துக்கு கிராஃபிக் டிசைன் எடுத்துட்டோம்னா இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லா அச் ஆஃபீஸ்லேயும் ஸ்டுடியோவிலையும் சோசியல் மீடியா மார்க்கெட்டிங்கு பல கம்பெனிஸில் யூஐ டிசைன் கம்பெனி கூட கொரல்ரா தெரிஞ்சவங்க இருந்தால் அனுப்பிவிடுங்கன்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி உடனே வேலை கிடைக்கக்கூடிய ஒரு துறையாக வந்து கிராஃபிக் டிசைன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீடியோ எடிட்டிங் முடித்தவங்களுக்கு யூடியூபர்ஸ், திருமண வீடியோ எடுக்கிறவங்க, காலேஜஸ் ஸ்கூல்ஸில் எஜுகேஷன் சம்மந்தமாக வீடியோ எடுக்கிறவங்க, கம்பெனியில் வந்து வீடியோ ப்ரெசன்டேஷனு, விளம்பரம், யூடியூப்பில் வந்து வீடியோ ப்ரொமோஷன் பண்ணுறது, அவங்க வெப்சைட்டில் வீடியோ வேணும் அப்படின்னாலும் அந்த வீடியோ எடிட்டிங் துறையில் வந்து நிறைய வேலைவாய்ப்புகள் இருக்குது. பெரிய பெரிய கார்பரேட் லெவலில் கூட எடுத்துக்கிறாங்க. இந்த ரெண்டு சப்ஜெக்டையும் முடித்தோம்னா ஒன்று வேலைக்கு போகலாம், இல்லை தொழில் ஆரம்பிக்கலாம், இல்லை வீட்டில் பார்ட் டைமில் நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே சம்பாதிக்கவும் ஒரு வாய்ப்பு இருக்குது. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கார்பரேட் லெவலில் வேலை வேணும்னாலும் அதுக்கு வந்து அதுக்கு அடுத்த லெவலில் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகிற ஒரு கோர்ஸ் தான் U I U X design, digital marketing அப்படிங்கிற ரெண்டு சப்ஜெக்ட். இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு இந்த V F X industry, three D animation, three D visualisation, A R V R, games development, cine இண்டஸ்ட்ரியில் விஎஃப்எக்ஸ் இந்த மாதிரி துறையில் நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் கோடிங் சைடில் கோடிங் பேஸ்ட் நாலேஜ் நல்லாவே கொடுத்துட்ருக்கேன். C, Java, Python. நான் வந்து சி எக்ஸ்பர்ட்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சி லாங்குவேஜில் எக்ஸ்பர்ட். நானும் வெப் டெவலப்பர். இப்போ நான் வந்து பைத்தான், ஜாவா எல்லா ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன். ஃபுல் ஸ்டாக்கில் எல்லா ட்ரைனிங்கும் கொடுத்துட்ருக்கேன். நல்ல சான்சஸ் இருக்குது கோடிங்கில் வந்து. இன்னைக்கு காலகட்டத்தில் ஃபுல் ஸ்டாக் கோடிங் அப்படிங்கிறது ஒன்று ஜாபுக்கும் போகலாம், இல்லை ஓனாக சொந்தமாக நீங்கள் mobile app plus website development, e commerce site இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு சோர்ஸாக தான் வந்து இருக்குது ஃபுல் ஸ்டாக் அப்படிங்கிறது. பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவலில் நீங்கள் கோடிங் கற்றுக்கலாம். இப்போ இந்த மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் சப்ஜெக்ட் சம்மந்தமான விஷயங்களும் இருக்குது. இங்கே தங்குற வசதியும் இருக்குது. டெய்லி கிளாஸஸ் ஏர்லி மார்னிங்லேருந்து ஈவினிங் நைட் வரைக்குமே கிளாஸஸ் நடந்துட்டு இருக்கு. உங்கள் விருப்பப்பட்ட டைமில் சூஸ் பண்ணி வரலாம். ரெகுலர் கிளாஸ்னா இப்போ சப்போஸ் உங்களால் நேரில் வர முடியல, உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் படிக்கலாம் தாராளமாக. லைவாக தான் இருக்கும், ரெக்கார்டட் வீடியோலாம் கிடையாது. ஆன்லைன்லேயும் நீங்கள் கற்றுக்கலாம். எல்லா ஊர்லேயும் வந்து பிரான்ச் போடலாம், ஃப்ரான்ச்சைசி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கேன். அந்த வகையில் முதல் முதல்ல வந்து ஒசூரில் என்னோட ஸ்டூடெண்ட்டே வந்து இப்போ கிளாஸ் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காரு. அது twenty six, twenty seven, twenty eight three days வந்து வீடியோ எடிட்டிங் ஷாப் இருக்கு. அதோட டீட்டெயில்ஸும் இந்த தடவை சேர்த்து அமைச்சிருக்கேன். இந்த ஹேண்ட்ஸ் ஆன் ஒர்க் ஷாப்னு சொல்லுவோம். அது வந்து நீங்கள் சிஸ்டம் கொண்டு வந்து நீங்களே அதில் ஒர்க் பண்ணி பார்த்து கற்றுக்கிறது. த்ரீ டேஸும் ஃபுல்லாக அதை பேஸ் பண்ணியே இருக்கும், வீடியோ எடிட்டிங் பேஸ் பண்ணியே இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். முக்கியமாக நீங்கள் உங்கள் லைஃப்பை சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். உங்களோட ட்ரீமை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்குண்டான எல்லா விதமான சோர்ஸ் எங்கிட்ட கிடைக்கும். எல்லாரும் இந்த பயிற்சியில் சேர்ந்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.